Hello guys, welcome to Vinu Manhwa Recap. அப்புறம் பார்க்கறது பார்ட் ஃபிஃப்டி த்ரீ. அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ்வான் பேசும் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் யாங் பார்க்கும் அப்புறம் அந்த தண்டர் கிங் ரெண்டு பேரும் வந்து ரஞ்சனுக்கு என்ட்ரன்ஸில் தான் நின்றுட்டு இருப்பானுங்க. ரெண்டு பேருமே வந்து உள்ளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போயிட்டு இருப்பானுங்க. அதே சமயத்தில் வந்து அங்கே ஒரு டெலிவரி பாய் வர்றான். டெலிவரி பாய் வந்துட்டு இந்த மாதிரி ஈஷாவுக்கு வந்து ஒரு பார்சல் வந்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கிம் இருந்துட்டு நீ இங்கே இரு ஈஷாக், நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு இல்லை நீங்கள் வாங்கக்கூடாது, இது வந்து ஈஷாக்கு வந்து அவர் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது மூடிட்டு குட்றா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அவனை வாங்கிட்டு அவனை துரத்தி விட்டுருவார். அப்படி துரத்தி விட்டோடனையும் இந்த ஜின்னா வந்துட்டு ஏய் இது என்னடா இந்த நேரத்தில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்க, ஏதாவது ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணால் அது வந்து ட்ராகன் ஃப்ளூயிட் அது இருக்கும். அந்த ட்ராகன் கிங் அனுப்பிச்சு வச்ச ட்ராகன் ஃப்ளூயிட் இருக்கும். அதை பார்த்துட்டு வந்துட்டு என்னடா இது வெறும் லிக்விட்லாம் என்ன வாங்கி வச்சுருக்க, இது அந்தளவுக்கு ஸ்பெஷல் இல்லை, நீ ஒரு முக்கியமான ஒரு வார் நடக்க போகுது உள்ளுக்குள்ளே, ஆனால் நீ வந்து அசால்ட்டாக வந்து இந்த குப்பியை வாங்கி வச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னதுக்கு அந்த கூட இருக்கிற அந்த ஈஷாக்கு இருந்துட்டு அது வந்து சாதாரண குப்பி கிடையாது, அது வந்து ட்ராகன் ஃப்ளூயிட், இது வந்து ஒருத்தங்களோட ட்ரூ பவரை வந்து அன்சீல் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரேர் ஐட்டம், இது ரொம்ப இதை வந்து ட்ரெஷர் மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணணும், இதை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரில ஜின்னா அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு எதோ எனக்கு ஒன்றும் தெரியலையா, எனக்கு எல்லாமே தெரியும்டா, உனக்கு தாண்டா ஒன்றும் தெரியாது, சொம்ப பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னா வந்து அந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்க சொல்லிட்டு வந்து ஹீரோ கிட்ட எப்பா இந்த குட்டி கொஞ்சம் நம்ம கதையை முடிச்சிடலாமா, இது மாதிரி இவன் ஏற்கனவே இவனோட சபார்டினேட்ஸ் கதையெல்லாம் ஏற்கனவே இவன் கொண்டிருக்கிறான், நம்மளை வந்து இவன் கொல்ல மாட்டாங்கிறதுக்கு என்ன அத்தாச்சு, அதனால் இவனை இங்கேயே கொன்றலாம், எனக்கு இவன் மேலே சுத்தமாக ட்ரஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு எது ட்ரஸ்ட் இல்லையா, இங்கே பாரு இதை பார்த்தும் கூட ட்ரஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் கையில் வந்து ஒரு சோல் கான்ட்ராக்ட் மாதிரி இருக்கும். அப்புறம் பாஸ்ட்டில் என்ன ஆச்சுன்னு காட்டுறாங்க. இந்த மாதிரி ஹீரோ சின்ன ரெண்டு பேரும் வெளியில் வர சமயத்தில் வந்து அந்த நக்ராமேன்சர் இருந்துட்டு இந்த மாதிரி என்னை வந்து உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு உன்னை எதுக்குடா நாங்கள் கூட்டிகிட்டு போனோம், இது பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு இல்லை உங்களுக்கும் அந்த ஹோலி நைட் கில்டுக்கும் வந்து ஒரு கிளாஷ் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பகை இருக்குதுன்னு எனக்கு தெரியும், அதனால் வந்து என்னையும் கூட சேர்த்திக்குங்க, நம்ம மூணு பேர் சேர்ந்தே வந்து பழி வாங்கலாம், அந்த ஹோலி நைட்டு வந்து கீழே விழுகிறது நானும் பார்க்குறக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு நானே உன்னை நம்பணும், உன்னையெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாராக கிடையாது, ஏன்னா ஏற்கனவே நீ உன்னோட சபார்டினேட்ஸ் தான் நீ கொண்டிருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஜின்னா இருந்துட்டு எப்பா நீ அவன் சொல்கிறத கேட்டுக்கிறேன் நான் வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த நக்ராமேன்ஸ் இருந்துட்டு இருங்க, நீங்கள் வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ணலைன்னா வந்து உங்களை ட்ரஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வழி இருக்குது, இதுதான் அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பேப்பரை வந்து நீட்டுவான். அது வந்து ஒரு ஸ்கில் பேப்பர்ஸ் அந்த வெரைட்டியில் தான் வரும். அதில் என்ன எழுதிருக்குன்னா வந்து அது வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி, இதை யூஸ் பண்ணுறவங்க வந்து ஒருத்தங்க மேலே தான் யூஸ் பண்ண முடியும், அப்படி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா வந்து இன்னொருத்தவங்களை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. இதில் மாஸ்டர் வந்து அவங்க எப்போ நினச்சாலுமே வந்து அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சபார்டினேட்ஸை வந்து கொல்ல முடியும், ஆனால் ஒருத்தங்க தான் வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், அவங்க இறந்துட்டாலும் இவங்க ஆட்டோமேட்டிக்காக இறந்துருவாங்கன்னு சொல்லி அதில் எழுதியிருக்க ஹீரோ வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பார். யோசிச்சுட்டு வந்து ஜின்னா வந்துட்டு, எப்பா இவன் ஏற்கனவே வந்து செத்து வந்திருக்கான்ப்பா, இவன் திரும்ப செத்து வர மாட்டான்ட்டு என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ சீன் அங்கே கட்டாது. இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே ஹீரோ வந்து அக்செப்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருப்பான், டே குட்டி கொஞ்சம் வாயை மூடிட்டு எல்லாம் உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு சரி சரி இருங்க சீனியர் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு டே குழந்த மாதிரி சண்டை போட்டுருக்காதீங்க எல்லாம் வாங்கடா உள்ளுக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ளே போயிடுவாங்க. ஹீரோ அப்புறம் ஏற்கனவே வந்து அந்த ஃபினக்ஸ் கில்லு தண்டர் கில்லு எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே போயிருப்போம். ஹீரோ வந்து என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க டஞ்சனுக்குள்ளே. இது வந்து ஒரு செவன் ஃப்ளோர் டஞ்சன். அதுக்கப்புறம் ஹீரோ இவங்க எல்லாருமே வந்து தனியாக உட்காந்து இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துட்டு ஹீரோ வந்து அவரோட அந்த ஸ்டேட்டஸ் விண்டோஸை பார்த்து வந்து யோசிச்சுட்டு இருப்பார். நான் என்னது அந்த டிராகன் ஃப்ளூயிட் வந்து இப்போ எங்கிட்ட இருக்குது, இப்போது இதே இது இந்த டஞ்சனில் தான் வந்து அந்த அவேக்கனை வந்து நான் அவேக்கன் பண்ணி ஆகணும். ஆனால் இது வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக அதே நம்பரில் வந்து நான் அந்த நம்பர்கள் அந்த எண்கள் படி நான் அந்த இங்கே இருக்கிற லிவிங் பீயிங்ஸ் எல்லாம் கொன்று அதை வந்து சாக்ரிஃபைஸாக மாற்றி இங்கே சில நிறைய வேலை இருக்குது, அது பண்ணி தான் என்னோடய ட்ரூ பவர் வந்து அன்சீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போ தௌசண்ட் அதாவது hundred and seventy six level அதில் இருப்பார் ஹீரோ வந்துட்டு. சரி இப்போ நூற்றி எழுபத்தாறு லெவலுக்கு இருக்கேன், இது ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே இப்போ மார்னிங் ஆகுது, எல்லோரும் வந்து டஞ்சன் கிளியர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஹீரோ வந்து ஈஸியாக வந்து அவர் அவருக்கு கரெக்டாக ஒரு கணக்கு வச்சுருப்பார், இந்த நம்பர் படி தான் வந்து இந்த வரிசைப்படி தான் வந்து இந்த பிராணிகளெல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அது மாதிரி கொன்னுக்கிட்டே இருக்க நிறைய பேர் அந்த மாதிரி கொன்று கொன்று எல்லோரும் ஃபோர்த் ஃப்ளோருக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது அடுத்த ஃப்ளோருக்கு என்ட்ரு ஆகும்போது இந்த ஃபினக்ஸ் ஸ்கில் அவன் இருப்பான், அவன் வந்துட்டு பார்த்துட்டு என்ன ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஹீ அந்த கிம் இருந்துட்டு ஆ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையாட்டுவான். அவன் சிரிச்சுட்டே உள்ளே போயிடுவான். அவன் உள்ளே போனதுக்கப்புறம் வந்து தண்டர் கிங் அவன் வருவான். அவன் வந்து என்ன ஈஷா கேட்டேன்னு சொல்லி வச்சிருக்கியா, எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு ஈ அந்த கிம் இருந்துட்டு கண்டிப்பாக நான் வந்து ஈஷா கிட்ட வந்து எல்லாம் சொல்லி வச்சுட்டேன், அந்த டஞ்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து போட்டு தள்ளுறதுக்கான ஸ்கெட்செல்லாம் நாங்கள் ஏற்கனவே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு ஆமாம் நீ அப்படி தான் வந்து அந்த மாதிரியே நீ பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நீ அந்த என்ட்ர அந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்து அவங்களோட ட்ரூப்ஸ் எல்லாத்தையும் நீ கவனிச்சுக்கோ. அதுக்கப்புறம் அவன் க நிராயுதபாணியாக இருப்பான்ல, அப்போ நான் அவன் கதையை முடிச்சுன்னு சொல்லிட்டு அவன் கையில் வந்து ஒரு எக்யூப்மெண்ட் வந்து ஹோல்டு பண்ணுவான். இப்போது சீனங்கிட்ட இருக்குது, சீனங்கிட்ட இந்த மாதிரி ஹீரோ வந்து எல்லாத்தையும் போட்டு வேட்டையாடிட்டு இருப்பார். அந்த சைடில் யாங் பார்க் இந்த மாதிரி வேட்டையாடிட்டு இருக்க அவனோட சபார்டினேட் வந்துட்டு பாஸ் இது உங்களுக்கு ஓகேவா படுதா அப்படின்னு சொல்லும்போது எதடா கேட்குறா அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி அந்த கிம் சொல்கிறது தான் பஸ், இந்த மாதிரி அவன் ஈஷாக்கு வந்து பப்பட்டாக மாற்றி வச்சிருக்கான்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் கிம்மை விட வந்து ஈஷாக்கு தான் வந்து பவர்ஃபுல்லான ஒருத்தன். அவன் எப்போ என்ன பண்ணுவான்ட்டு அது அவன் கையில் தான் இருக்குது, அவன் என்ன பண்ணுவான்ட்டு தெரியாது. ஒருவேளை அவன் அந்த தண்டர் கிங் அவனுங்களை சப்போர்ட் பண்ணுன்னா நம்மளை எதிர்த்துனான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது யாங் பார்க் இருந்துட்டு வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, அப்போ நமக்கு எல்லாருக்குமே வந்து இங்கே தான் சமாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனால் பாஸ் நீங்கள் ஏன் வந்து இது அவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் அந்த ஈஷா கேட்ட வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு நான் யாரையுமே வந்து ட்ரஸ்ட் பண்ணுனதே கிடையாது, நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து என்னோடய விஷன் மட்டும்தான், நான் வந்து இந்த மாதிரி என்னோடய இன்ட்யூஷன் என்னோடய விஷனை பொறுத்து மட்டும்தான் நான் வந்து ட்ரஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர்த்து மற்றபடி நான் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். அப்போ சீனங்கட்டை அந்த தண்டர் கிங்கும் சக்கீராவும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த தண்டர் கிங் இருந்துட்டு என்ன சக்கீரா ஏன் நீ இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது சக்கீரா வந்துட்டு எனக்கு இந்த கிம் அவனோட கண்கள் வந்து எனக்கு ஏதோ அவன் பிட்ரே பண்ணுற மாதிரியே வந்து எனக்கு தோணிகிட்டு இருக்குது, அவன் எப்போ என்ன பண்ணுவான்ட்டே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த தண்டர் கிங் வந்துட்டு நீ ரொம்ப கவலைப்படுற, அதுக்கு தே அவசியமே கிடையாது, அப்படி ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் அதை பார்த்துக்கிறேன். ஆனால் பாஸ் எப்படி நீங்கள் வந்து பார்ப்பீங்க, நான் ஏற்கனவே அவங்களோட மூணு பேர்த்தோட பவர் லெவலை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவனை மூணு பேர் சேர்ந்தாலுமே வந்து என்னால் வந்து சமாளிக்க முடியும். அந்த ஈஷாக்கு அவனால் ஒரு அதிகபட்சம் ஒரு இரநூறு ஸ்கெல்டன் சமன் பண்ண முடியும். அப்புறம் அந்த யாங் பார்க் கிம் இவனுக்கு ரெண்டு பேர் சேர்ந்தாலும் கூட என்னோடய லெவலுக்கு மேட்ச் ஆக மாட்டானுங்க, ஏன்னா என்ன எங்கிட்ட இருக்கிற பவர் வந்து அந்த அளவுக்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சீனங்கட்டை ஹீரோ வந்து கரெக்டாக ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி லெவலை வந்து ரீச் பண்ணிடுவார். ரீச் பண்ணோன்னே வந்துட்டு அந்த மாதிரி ஹீரோவுக்கு வந்து யூனிக்காக ஒரு ஸ்கில் கிடைக்கிது அந்த காட்ஸ் மூலமாக. அப்போ வந்து ஹீரோ வந்துட்டு இந்த ஸ்கில் இது எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு பன்ஷி அப்படின்னு ஒரு சோலை வந்து அண்டர் வேர்ல்ட்லேருந்து வந்து வெளியில் எடுத்து நமக்கு கீழே கண்ட்ரோல் பண்ணுற சோல் அந்த அந்த ஒரு ஸ்கில் தான் அது. அவன் பார்த்துட்டு என்னப்பா அது பன்ஷின்னு போட்டிருக்குது, இது புதுசாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இப்போ சீனங்கட்டாயி இந்த மாதிரி அது ஸ்க்ரீம் பண்ணும். அந்த பன்ஷிங்கிறது வந்து ஒரு சோல், அந்த சோல் அது வந்து ஸ்க்ரீம் பண்ணுறங்காட்டி அதோட இம்பேக்ட் எதுவுமே தாங்க முடியாது. அங்கே இருக்கிற காப்ளின்ஸ் எல்லாமே வந்து இந்த பயத்தில் வந்து அசைய முடியாம நிற்கும் போது ஹீரோ வந்து ஸ்கெல்டன் விட்டு அங்கே எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு இருப்பார். அதுக்கு வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் மாதிரி கொடுத்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இது ரொம்பவுமே என்னோட மானாவியெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இவன் இருப்பான்ல நெக்ரோமான்சன்ட்டு, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு வெல் இதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் நான் பேக்கப்பாக வந்து இன்னொன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவரோட lich skill summon lich skill வந்து வச்சிருப்பாரு. இது வந்து ஹண்ட்ரட் எயிட்டி லெவல் வந்து ரீச் ஆனால் வந்து யூஸ் பண்ணுற ஸ்கில் அந்த தண்டர் கிங் கிட்ட இருந்து வாங்குது. வெல் கைஸ், இதோடய அந்த பாட்டு முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பால் மீட் பண்ணலாம் guys. Like and subscribe பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பால் மீட் பண்ண வரைக்கும் பை கைஸ்.